Marudhamalai trip with again Muruga Bhakthars, sudden Muruga Bhakthars. பிறந்து வளர்ந்த இடம் மருதமலை. கூட்டம்.
இந்த கூட்டத்தில் வந்திருந்தாலும் 2 மணி நேரம் ஆயிருக்கும்.
ஆமா, மருதமலை சாமி நம்ம தான், நம்ம தான் சாமி.
நம்ம தான்.
இப்பதான் பாட்டு வந்திருக்கோம்.
ஆனா இப்ப பார்த்தா குட்டி முருகர் மாதிரி இருந்தா இல்ல?
ஆமா, குட்டி முருகரா தான் இருக்காரு இவரு.
பக்தர்களா இந்தாங்க பிரசாதம் சாப்பிடுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. பட் அந்த ஹிஸ்டரி நான் சொல்ல முடியாது.
ஆமா,
கடைசியாக ஒரு ஸ்பிளாஷ் கொடுத்தாரு தெரியுமா, மூஞ்சில பார்த்தாவே தெரியும்.
நானும் சுட்டாப்ல.
ஆமா.
Devotional Marudhamalai trip with again Muruga Bhakthars, sudden Muruga Bhakthars.
ஆனா உங்க கூட சேர்ந்து சேர்ந்து இவங்க எனக்கும் வயசான மாதிரி ஃபீல் பண்ணிடுவாங்கண்ணா. அவன் கோவா ஊட்டின்னு கூப்பிட்டு போனா நீங்க கோயில் கோயிலா கூப்பிட்டு போறீங்களா என்ன?
போன டைம் திருச்செந்தூர் போனோம். இந்த டைம் வந்து நாங்க
ஆமா, 6 படையும் தாண்டிடுவோம் நம்ம.
இது 7வது படை. சிபிக்கு ஒரு விஷயம் தெரியாது என்னன்னா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மருதமலையில. ஆக்சுவலா இந்த இடம் பேர் என்ன தெரியுமா சிபி?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
வடக்கு முக்கு இதுக்கு பேரு, இந்த இடம் பேரு. கரெக்டா தம்பி? ஸோ இங்க கார் பார்க்கிங் வந்து ரோஹித், இங்க வந்து கிரிக்கெட் கிரவுண்ட் அது. நாங்க ஸ்ட்ரைக் அன்னைக்கு இங்க விளையாடுவோம். ஆக்சுவலா பிறந்து வளர்ந்த இடம் மருதமலை, என்னோட சைல்ட்ஹுட் பிளேஸ். mkt Vlogsோட new appointed cameraman Nikhil.
நான் ஃபாஸ்ட்டாக ஏறி மூச்சு மூச்சு வாங்குது.
எனக்கு மூச்சு வாங்குது. ரோஹித் வந்து இன்னைக்கு சிறப்பாக கூப்பிட்டு வந்திருக்கான். இங்க இருக்குல்ல, இதுதான் எங்க கடை. இதுக்கு பின்னாடி எங்க வீடு. அதாவது சின்ன அந்த 10 by 10 பின்னாடி வீடு.
முன்னாடி கடை, பின்னாடி வீடு.
இந்த 10க்கு 10 தான் எங்க வீடு. சாம்பிள் காமிக்கிட்டா தெரிஞ்சவங்க யாரு யாருன்னு காமிக்கிட்டா, அந்த வெள்ளரிக்காய் கடை போட்டிருக்காருல்ல, அந்த அண்ணால வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியும்.
காமிங்கண்ணா. அண்ணா
மெட்ராஸ்ல இருக்கீங்களா? இங்க வந்தாச்சுங்களா?
இங்க கோயம்புத்தூர் தானா? என்ன உங்களுக்கு தெரியாதுங்கிறான்.
எனக்கு தெரியும், தெரியாத மாதிரி இல்லை. போட்டோ ஸ்டில் இருக்குது.
இந்த
ஸ்டில்லு இருக்கா?
4 வயசுல போட்டோ
நான் அந்த ஃபோட்டோலாம் காமிங்கண்ணா, அவர் எப்படி இருப்பான்?
இருக்குது. தம்பி வச்சிருக்க பல்லடத்துல இருக்கிறான்.
சரி சரி சரி.
அவனுக்கு இதே மாதிரி 3 பசங்க இருக்கிறாங்க. இதே டைப், இதே ஹைட்டு.
இந்த கடை தானே வச்சிருந்த பொறிக்கடை. அங்க இருக்காரு ஒரு நம்மாளு. அவரெல்லாம் எனக்கு குழந்தையில இருந்து பார்த்துருக்காருடா.
எனக்கு தெரியும், யாருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க.
நான் இதான்
சரி வந்துடுறேன், நான் போயிட்டு வந்துடுறேன். அன்றும் என்றும் என்றும் ஒரே ஒன்று தான், நம்ம எங்கிருந்து வரோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை.
கே முரளி.
ஏன்னா எதுவுமே முக்கியம் இல்லை. அதாவது சிபி வந்து என்னோட இதுல ஃபீச்சர் ஆகுறதுனால
ரொம்ப பெருமையா இருக்கு.
பேச மாட்டேங்கிறேன், புரியுதா?
ஆனா இல்லை, நான்
இவன் நிறைய பேசி கண்டென்ட் தந்துட்டானா நம்ம கிளிக் ஆயிருவோங்கிற ஒரு சுயநல மாதிரிடா சிபினி.
ஆக்சுவலா இல்ல மணி வந்து 1 மணி ஆக போகுது. 1 மணிக்கு நட சாத்திடுவாங்க. பந்தோபஸ்தோட வந்திருக்கோம். நான் அட்லீஸ்ட் சாமியை பார்க்கணும்ல. நிக்கில் சொல்றாப்புல நல்ல கிரிக்கெட்டர் ஆகிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னாப்புல. அப்ப நான் கேட்டேன், எதுக்கு ஏன் ஏரோ டீம் போனீங்க அப்படின்னு கேட்டேன்.
யாரோ டீம்ல அதான் நல்ல கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஃபேஸ்புக் பேஜை பார்த்து வந்தான்டா இவன். அப்புறம் இவன் சூப்பரா மேனேஜ் பண்ணானா, மேனேஜர் ஆக்கிட்டோம்.
மேனேஜர் ஆக்கிட்டீங்க.
இப்போ வரைக்கும் வந்தான் மேனேஜர். ஆனா சிபி எப்படி மாசா இங்கேயும்?
ஆனா மாசம் ஒரு ஒரு கோயில் கூட்டு போனா நீ மாஸ் காமிக்கிறீங்கண்ணா.
ஆமா, இல்ல என்னை கூப்பிட்டு போறவங்க மாஸ் காமிக்கிறாங்க, அதனால.
இந்த கூட்டத்துல வந்திருந்தோம்னா 2 மணி நேரம் ஆயிருக்கணும்.
ஆமா,
இதான் பவரு.
மருதமலை சாமி நம்ம தான் இறைவன் அருளால் எல்லா கல்யாணம் ஆகணும்.
நம்ம தான் தொழில் நல்லா இருக்கணும்.
சிங்கிளா சுத்தி நம்மளை சாவடிக்க கூடாது, தொழில் நல்லா இருக்கணும், நம்ம மேட்ச் வின் பண்ணணும்.
அண்ணா
ஏதோ ஒன்று பண்ணு போ. தொழில் நல்லா பண்ணோம். தம்பி வந்து யூகேல இருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காப்புல. இதுல என்னன்னா உள்ள இருக்கிற சாமி இருக்காருல்ல, அது வந்து என் ஃப்ரெண்டு, கிரிக்கெட் ஓட்டுக்கா விளையாடி இருக்க சின்ன வயசுல.
அண்ணா இப்ப பார்த்தா குட்டி முருகர் மாதிரி இல்ல,
ஆமா, குட்டி முருகரா தான் இருக்காரு இவரு.
தெய்வகரமா இருக்கும் நம்ம.
சாமி இப்பதான் பாட்டு வந்திருக்கோம். வள்ளி தெய்வானைடா, சரியா?
ஆ ஆ
முருகர் வள்ளி தெய்வானை. நீ குட்டி முருகரா இருக்கியா?
சரி, குட்டி முருகரா இருக்கு, அந்த முருகர் வளர்ந்த முருகரா இருக்கு. ஏன்னா திருச்செந்தூர்ல இருந்து கண்டினியூ ஆகுது.
ஆமா ஆமா, இதுக்குள்ள தங்கத்தேர் இருக்கு.
3 3 3 3 4 4 4 4 1 1 1.
ஆக்சுவலா அங்க இருந்தது தங்கத்தேர் இழுப்பாங்க, இங்க இல்ல, அதுக்குள்ள இருக்கு. பட் நான் ஒரு இழுத்துருக்கேன் தங்கத்தேர்.
அந்த தட்டை பேர்
ஆமா, இங்க 2 யானை இருக்கும்டா.
ஆ
அங்க சின்ன வயசுல நான் ஒரு யானை, எங்க அண்ணன் ஒரு யானையில உட்காந்து அந்த கல் யானை ஒண்ணு இருக்கும்டா.
எடுத்து வச்சிட்டேன். கீழே இருக்கு.
இந்த கோயில்லயே இவன் பண்ண உருப்படியான வேலை இது வாங்கிட்டு இருந்ததுதான்.
ஆ
சரியா, மத்த எதுவும் பண்ணல.
திருச்செந்தூர் சஷ்டி அன்னைக்கு போனோம்.
ஆமா, செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம்.
மருதமலை பக்தர்களா இந்தாங்க பிரசாதம் சாப்பிடுங்க.
பார்த்து வாங்க கீழே. இந்த கோயிலுக்கு பேர் தான் இடும்பங்கோயில்.
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு. ஆனால் இந்த ஹிஸ்ட்ரி நான் சொல்ல முடியாது.
ஆமா,
நானும் எங்கள் அண்ணன் தான் ஆல்பம் சாங் எடுத்தோம்.
ஆல்பம் சாங் டே.
சத்தியமா பொண்ணு சொன்னாலே நண்பா வந்து குழந்தைகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆனா ஆ போடணும். அதுக்கப்புறம் தான் ஆனா கெஸ்ட் யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இதுதான். எடுத்தோடனே தேர்ட் கியர் போடக்கூடாது.
ஆக்கிட்டீங்களே. அங்க பாருங்க.
ரோஹித் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிட்டு இருக்கிறான். குழந்தை பிறக்கிறதுக்கு தொட்டில் கட்டி இருக்கிறாங்க. அதை போய் நின்று இவன் எல்லாம் லைன் பிடிச்சி எங்க எதை கும்பிடனே தெரியலடா உங்களுக்கு. இது இவரு தப்பிச்சிட்டாரு இதுல.
நான் வந்து ஒரு உண்மையான முருக பக்தனால எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கேன். கடைசியா ஒரு ஸ்பிளாஷ் கொடுத்தாரு தெரியுமா, மூஞ்சில பார்த்தாவே தெரியும்.
நினைச்சுட்டாப்ல.
ஆமா, அருமையான டிவோஷன்.
Full credits to Rohit and his friend Ashwath. அடுத்த கோயில் வந்து திருவண்ணாமலைடா. ஓகேவா? நீங்களாம் ரெடியா? யாருமே ரெடி இல்லையேடா.
முடிச்சு விட்டீங்க போங்க. இன்னும் எதோ மழை சொல்றானுங்க, எனக்கு தெரிஞ்சது 4 கோயில் தான்.
கூட மூஞ்சியை காமிப்போம். என்னது
பருவதமலை.
பருவத ரோஹித்தே இப்ப மைண்ட் செட் பண்ணிட்டான்.
பருவதமலை.
நிக்கில்னா வந்தாருன்னா மேட்ச் பார்க்க வருவா.
இல்ல நான் அவன் என்ன, ரோஹித் என்ன சனிக்கிழமை ஆனா நான் கூப்பிடாதீங்க, நீ சனிக்கிழமை எங்கேயும் கூப்பிடாதீங்க, நாளைக்கு காலையில் மேட்ச் போகணுங்கிறான்.
அப்படி
என் மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? எல்லாருமே வந்து ஒரு இந்தியன் பிளேயர்ஸ் நினைச்சிருக்கீங்க.
அவன் டிஎன்பிஎல் பிளேயர்னு அவனுக்கு நினைப்புறான் ஆக்சுவலா. ஆனா போய் ரப்பர் பால் விளையாட்டு இருப்பானுங்க. போன வாரம் தான் ரோஹித் பால் போட்டு ஒருத்தனை காதோட ஒருத்தன் வாங்கினான்.
நாளைக்கு
ஒருத்தன் வாங்க வச்சு
சரி, காதோட வாங்கினான் ஒருத்தன்.
வாங்கினானா, ரெண்டாவது பால் ஹெல்மெட் போட்டு திருப்பி வாங்கினானா, அதுக்கப்புறம் ஒரு 200 பால் கையிலே வாங்கியிருப்பான்.
கிளவுஸ்லாம் கொடுப்பீங்களா?
கிளவுஸ்லேயே வாங்கிட்டு இருக்கான். அவனால விளையாட முடியல.
வாங்கி அவனால முடியல ஆக்சுவலா.
ஃபுல் ஃபீடடா இருக்கு.
Full feed, full feed.
Full field.
நான் எல்லாம் லாயர்ஸ் தானா? அந்த லாயர்ஸ்
Right arm over super fast.
மரண ஃபாஸ்ட்.
சார்.
ஆமா,
ப்ரோ. நான்லாம் செக்கிங் செக்கிங்
இங்க தான்டா ஸ்கூல் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவோம் இந்த இடத்துக்கு.
ஸ்கூல் பஸ் தான்.
ஆமா, இங்க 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 மேல இருந்து இங்க வரும், அப்புறம் இங்க இருந்து ஸ்கூல் பஸ்ல போகணும். ஓ கீழே உன் துப்பாக்கி என்கிட்ட கொடுத்துட்டடா நீ. ஆக்சுவலா விளாகுக்கு அதை புரியலையா? சிபி வந்து ஒரு விளாக் போட்டானா ஒரு நாள்ல 1 lakh views போயிட்டு இருக்கும். அவனுக்கு 20,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க இன்ஸ்டால. எனக்கு வந்து 15,000க்குள்ளதான் இருந்துச்சு. இதுல சிபி கிட்ட வந்து டேய் நான் ஷேர் பண்றா, ஸ்டோரி போடுறா, எனக்கு காமிடான்னு கெஞ்சிட்டு இருப்பேன். இப்போ போன வாரம் ஒரு இஷ்யூ வந்துச்சு. இந்த திருச்செந்தூர் பிளாக் இருக்குல்ல, அதை ஷார்ட்ஸ் அதை போடலான்னு சொல்லிட்டு சிபி கிட்ட கேட்கறேன்.
ஆமா,
சிபி நான் உனக்கு ஷேர் பண்ணலாம்னு பர்மிஷன் கேட்டு, டேய் நான் ஏன்டா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும், எனக்கு 45,000 ஃபாலோ வர்றான், உனக்கு 15,000 தான்டா அப்படின்னு சிபி தொங்கிட்டான் ஆக்சுவலா. ஸோ இப்போ ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டேன்டா, அதாவது 50,000 அடிச்சிட்டேன் சரியா.
அதான் வாழ்க்கை ஒரு வட்டங்கிறது வந்து அப்ப தெரிஞ்சதுதான்.
யூடியூப்ல 1,45,000 வந்துட்டேன். இவன் இன்னும் 80,000 தாண்டல.
86ல இருக்கேன்னா.
ஸோ அதனால சிபி வந்து அவன் துப்பாக்கி என்கிட்ட கொடுத்துட்டான். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்டா, mkt vlogsல தான் நீங்க சிபி vlog பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. கொடுத்த காசுக்கு அவனை தான் காமிக்க முடியும்.